வணக்கம். அருணகிரிநாதர் கந்தரநுபூதி 37ஆம் பாடல். கிரிவாய் விடு விக்கிரம வேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவளையே. புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே. அடியார் கூட்டத்தில் கூட வேண்டும். கிரிவாய், கிரி என்றால் மலை, கிரௌஞ்சமலை. விடு விக்கிரமவேல், விடு விடு என்றால் எரிந்த, அவன் மேலே பானம் விடு அப்படின்னு சொல்லுவாங்களா. விடு விக்கிரமவேல், விக்கிரமவேல் அதிக பராக்கிரமத்தை உடைய சக்தி வாய்ந்த வேலை உடைய இறையோன் வேலவன். இறையோன் என்பது இங்கு முருகப்பெருமான். கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வளைய. அவனுக்கு பரிவாரங்கள் இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு கணங்கள் கூட்டங்கள் இருக்குது. The group of devotees, அடியார்கள் கூட்டம் எனும் பதமே வளையே. முருகப்பெருமானின் அடியவர்கள் என்று சொல்லிக்கொள்வதில் பெருமை அடைவது, அதில் ஒருவன் கூட்டத்தில், அந்த கூட்டத்தில் ஒருவன் என்ற ஒரு பதவி வேண்டும் என்கிறார். நான்முகன் மும்மூர்த்திகளில் ஒருவன் என்ற செருக்கு, இந்திரனுக்கு இந்திரலோக தலைவன் என்ற செருக்கு, இவ்வாறெல்லாம் இல்லாமல் அருணகிரியார் கேட்கிறார், முருகப்பெருமான் அடியார்கள் கூட்டத்தில் நானும் ஒருவன் என்ற பதவி வேண்டும். எப்பேற்பட்ட பதவி! பத்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார்கள் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடிசார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மா அணுக்காலே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் 7ஆம் திருமுறையில் இப்படி தான் 63 நாயன்மார்களின் புராணம் வந்தது. எல்லா நாயன்மார்கள் பெயரும் சொல்லி அவங்களுக்கெல்லாம் அடியேன் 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 என்று பாடியிருக்கிறார். திருத்தொண்டர் புராணம் இப்படி தான் வந்தது. பெரிய புராணம் இது மூலமாக தான் வந்தது. கொள்ளேன் மனத்தில் நின் கோலம் அல்லாது அன்பர் கூட்டம் தன்னை விள்ளேன் பரசமயம் விரும்பேன், வியன் மூ உலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டர். இப்படி எல்லாரும் அடியார் கூட்டத்தில் இருக்கணும், அடியார் கூட்டத்தில் இருக்கணும், அதுதான் எனக்கு விருப்பம் அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு இன்பம். கூட்டத்தோட கூட்டமாக அவன் எல்லாருக்கும் அருள் புரிஞ்சிடுறான், நமக்கும் கொஞ்சம் வந்து சேர்ந்துடும். அருள் பார்வை வீசி விட்டால் நமக்கும் வந்து சேர்ந்துரும்ன்ற ஒரு நப்பாசை தான், வேற ஒன்றும் இல்லை. அடியார்களோடு கூடினால் அன்பு பெருகும், ஆணவம் குறையும். கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா, இப்படி பாடினார் கந்தர் அலங்காரத்தில் அருணகிரியார். இப்படி பாடினார், கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா, கெடுதலே கிடையாது தொண்டர் கூட்டத்தில் என்பது 100வது பாடல் கந்தர் அலங்காரம். அடியார் கூட்டத்தில் ஒருவன் என்ற பதவியை நீ விரும்புவாயாக. மனமே புரியாய் மனனே பொறையாம் அறிவாள். என் மனமே, அடியார் கூட்டத்தில் ஒருவன் அந்த பதவியை நீ விரும்புவாயாக. பொறையாம் அறிவால், பொறுமை என்னும் அறிவால் அறிவாய் அடியோடு அகந்தையே. அரியறது, அதாவது கத்தி வச்சு அரியறதுன்னு சொல்கிறாங்களா, அந்த அறிவாய், பொறுமை என்னும் அறிவால் அறிவாய் அடியோடு அகந்தையே, இந்த அகந்தையை அறிந்து தள்வாயாக, வேரோடு அறிந்து தள்வாயாக என்று சொல்கிறார். ஏ மனமே, பதவி ஆசை கொள்ளாதே. இந்திரன் பிரம்மன் உட்பட்ட பதவி மோகம் கொண்டவர்கள் எல்லாம் கெட்டார்கள் எத்தனையோ பேர். இந்த பதவி மோகம் கொண்டு கெட்டவர்கள் எத்தனையோ பேர். தமது விக்கிரம வேலா கிரௌஞ்சத்தை அழித்த முருகப்பெருமானின் அடியார் கூட்டத்தில் ஒருவன் என்ற பதவியே மேன்மையான பதவி. நெல்லுக்கு இறைத்து நீர் புல்லுக்கும் உதவுவது போல அடியார் கூட்டத்தில் உள்ள எனக்கும் அவர்களோடு சேர்ந்து அவனது அருள் கிட்டும் என்று மனதுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். மனமே, இதை விரும்புவாயாக, நீ இதை விரும்ப வேண்டும். அதன் பயனால் பொறுமை என்னும் அறிவை கொண்டு யான் எனும் ஆணவத்தை அறிந்து வேரோடு சாய்க்கலாம், புரிந்து கொள் மனமே என்று தன் மனதுக்கு கட்டளையிடுகிறார் அருணகிரியார். Thank you.